புதுதில்லியில் நடைபெறும் AI தொழில்நுட்ப உச்சி மாநாட்டில் பங்கேற்றுள்ள Liechtenstein நாட்டின் இளவரசர் Alois உடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோதி ஆலோசனை மேற்கொண்டார். இரு நாடுகளும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து விவாதித்ததாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வர்த்தகம், முதலீடு, திறன் மேம்பாடு, வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவிற்கும் Liechtenstein நாட்டிற்கும் இடையே வலுவான ஒத்துழைப்பை ஊக்குவிப்பது குறித்து இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஸ்லோவேக்கியா குடியரசு நாட்டின் அதிபர் பீட்டர் பெல்கிரினி பிரதமர் நரேந்திர மோதி இருதரப்பு சந்திப்பை மேற்கொண்டார். வர்த்தகம், முதலீடு, டிஜிட்டல் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றுவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். டிஜிட்டல் துறையில் இரு நாடுகளின் உறவை மேலும் வலுப்படுத்தவும் இந்த சந்திப்பின் போது ஒப்புக்கொள்ளப்பட்டது.